டெல்லியில கூட்ட நெரிசல் மிக்க செங்கோட்டை பகுதியில இருந்து சுமார் நூத்தி ஐம்பது மீட்டர் தூரத்துல லால் கிலா மெட்ரோ ரயில் நிலையம் இருக்கு. இந்த ரயில் நிலையம் அருகே நவம்பர் பத்தாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு ஐம்பத்தி இரண்டு மணி அளவுல வெள்ளை நிற ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி கார் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. இந்த விபத்துல இதுவரைக்கும் பதிமூன்று பேர் உயிரிழந்திருக்காங்க. மேலும் பலர் காயமடைந்த நிலையில மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. இந்த சம்பவம் நாடு முழுக்க பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதற்கு முக்கிய காரணம் இந்த சம்பவம் நடந்தது டெல்லி செங்கோட்டை அருகே. இந்த செங்கோட்டையில தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு பிரதமர் ஜவஹர்லால் நேரு தேசிய கொடியை ஏற்றினார். அப்போதிலிருந்து இன்று வரைக்கும் சுதந்திர தினத்தன்று செங்கோட்டையில பிரதமர்கள் தேசிய கொடி ஏற்றி நாட்டு மக்களுக்கு உரையாற்றி வராங்க. இந்த செங்கோட்டை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னமாகவும் அறிவிக்கப்பட்டது. இத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தில் ஒரு தாக்குதல் சம்பவம் நடைபெற்றால் அது எந்த அளவிற்கு நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தும் என்று அனைவருக்குமே தெரியும். அதன்படி இது தற்கொலைப்படை தாக்குதலாக இருக்கலாம் என்று காவல்துறையினர் சந்தேகித்தார்கள். இந்த நிலையில் இந்த காரை ஓட்டி வந்து இந்த விபத்துக்கு காரணமானவராக சந்தேகிக்கப்படும் நபர் ஒரு மருத்துவர். இவரது பெயர் உமர் முகமது நபி என்றும் இவர் குறித்த பல அதிர்ச்சியூட்டும் தகவல்களும் வெளியாகியிருக்கு. இந்த கார் வெடிப்பு சம்பவம் பற்றிய முழு தகவல்களையும் இந்த விபத்துக்கு காரணமானவராக சந்தேகிக்கப்படும் நபர் பற்றியும் விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். வெடி விபத்துக்கு காரணமானவராக சந்தேகிக்கப்படும் மருத்துவர் உமர் முகமது. இவர் பற்றிய தகவல்கள் பார்க்கும்போது ஒரு பெரிய அசம்பாவிதம் தடுக்கப்பட்டதாகத்தான் சொல்ல வேண்டும். அது எப்படி என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டிய மருத்துவர் எப்படி இத்தனை உயிர் போக காரணமானார்? ஒரு பெண் மருத்துவர் உட்பட மூன்று மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்திற்கு முன்பே பயங்கரவாத அமைப்பினருக்கு ஆதரவாக காஷ்மீர்ல நோட்டீஸ் ஒட்டப்பட்டது. அது குறித்து நடத்தப்பட்ட விசாரணையில கடந்த வாரம் உத்தரப்பிரதேசத்தின் சஹாரன்பூரில் அடில் அகமது என்ற ஒரு மருத்துவர் கைது செய்யப்படுறாரு. ஜம்மு காஷ்மீர்ல கடந்த இரண்டு வாரமாக போலீசார் தீவிரமா சோதனை மேற்கொண்டுட்டு வராங்க. ஸ்ரீநகர், அனந்தநாக், கண்டேர்பால், சோபின் உள்ளிட்ட பகுதிகளில் சோதனைகளை நடத்தி வெடிப்பொருட்களும் பறிமுதல் செய்யப்படுது. அதோடு ஜெய்ஸ் இ முகமது மற்றும் Ansar Ashwathul Hind ஆகிய பயங்கரவாத குழுக்களுடன் தொடர்புடையவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருது.
அதன்படிதான் Adeel Ahmed Rather கைது செய்யப்படுறாரு. கடந்த பத்து நாட்களுக்கு முன்பாக ஜம்மு காஷ்மீர் போலீசார் அடில் அகமது ராதரை பிடித்து விசாரிக்கிறாங்க. அதன் பிறகு அவர் சட்டவிரோத செயலில் ஈடுபட்டு வந்தது தெரிய வருது. இதனையடுத்து அவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டாரு. இவர்கள் ஹரியானாவின் பரிடாபாத்தை மையமாக கொண்டு செயல்பட்டிருக்காங்க. அங்குள்ள தாஜ் கிராமத்தில் இருக்கக்கூடிய முஜாமில் ஷகிலின் வாடகை வீட்டில இருந்து முன்னூற்று ஐம்பத்தி எட்டு கிலோ அமோனியம் நைட்ரேட் கைப்பற்றப்படுது. அதே போல ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கி, இன்னும் பல துப்பாக்கிகள், இருபது டைமஸ், வாக்கி டாக்கிகள் மற்றும் மற்ற வெடிப்பொருட்கள் என தற்போது வரைக்கும் மொத்தம் மூன்றாயிரம் கிலோ வெடிப்பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. மேலும் Adeel Ahmed Rather கொடுத்த தகவலின் பேரில் தான் ஹரியானாவின் பரிதாபாத்தில் இருக்கக்கூடிய டாக்டர் முஜாமில் ஷகில் கைது செய்யப்படுறாரு. மேலும் தன்னுடைய கூட்டாளிகளான Adeel Ahmed Rather மற்றும் முஜாமில் ஷகில் ஆகியோர் போலீசாரால் கைது செய்யப்பட்டதால் உமர் நபி அச்சமடைகிறார். இதனால தன்னையும் போலீசார் கைது செய்து விடுவார்களோ என பயந்து நடுங்கியிருக்காரு. இதனால் அவர் அவசர அவசரமாக டெல்லியில கார் ஓட்டிட்டு வந்து தற்கொலை படை தாக்குதல் நடத்தி பதிமூன்று பேரை கொன்றிருக்காரு. மேலும் கார் வெடிப்புக்கு உமர் டெட்டனேட்டர், அமோனியம் நைட்ரேட், எரிபொருள் எண்ணெய் போன்றவற்றை பயன்படுத்தி உள்ளதா சொல்லப்படுது. செங்கோட்டை என்பது பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலம். தினமும் மாலையில ஏராளமானவங்க கூடுவாங்க. அப்படிங்கிறதுனால அந்த இடத்தை நோக்கி வந்து முகமது உமர் தாக்குதல் நடத்தியிருக்காரு. உமர் நபி ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடையவர் என்று சொல்லப்படுது. மேலும் டாக்டர் ஷகீலுடன் தொடர்புடைய அவரின் பெண் நண்பர் டாக்டர் ஷகின் ஷாகித் என்ற பெண் மருத்துவரையும் காவல்துறையினர் கைது செய்திருக்காங்க. பயங்கரவாதி மசூத் அசாரின் சகோதரியினுடைய வழிகாட்டுதலின்படி இந்தியாவில் ஜெய்ஷ் இ முகமது பெண்கள் அணியை உருவாக்க முயற்சி செய்ததா சொல்லப்படுது. மொத்தமாக ஒரே பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மூன்று மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. உமரும் அவர்களுடன் பணியாற்றியவர். தானும் விரைவில் கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்துல உமர் இந்த குண்டுவெடிப்பு செயலில் ஈடுபட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுது. பரிதாபாத்தில் மிக பெரிய தாக்குதல் நடத்தவிருந்த திட்டத்திற்கும் டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கும் உமர் மூளையாக செயல்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுது. சம்பவம் நடந்த இடத்துல இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்கள்ல பதிவான காட்சிகளை வைத்து போலீசார் விசாரித்து வரக்கூடிய நிலையில புதிய தகவல்கள் வந்து கொண்டிருக்கு. அந்த வகையில டெல்லியில கார் வெடிப்பை நிகழ்த்தியவர் உமர் முகமது நபி என்று சந்தேகிக்கப்படுது. அவரது போட்டோவை போலீசார் வெளியிட்டிருக்காங்க. அவருக்கு வயது முப்பத்தி ஐந்து. ஹரியானாவின் பரிதாபாத் நகரில் நடத்தப்பட்ட சோதனையை அடுத்து பதற்றமடைந்த உமர் முகமது நபி ஆதாரங்களை அழிக்க முயன்றதாகவும் பதற்றத்துல முன்கூட்டியே குண்டுவெடிப்பை நிகழ்த்தியதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த உமர் பற்றிய பல தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதன்படி காஷ்மீரின் புல்வாமா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோயில் பகுதியைச் சேர்ந்தவர் உமர் முகமது நபி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி நபிபட் ஷமிமா பானு என்ற தம்பதிக்கு மகனாக பிறக்கிறாரு.
உமர் நபிக்கு இரண்டு சகோதரர்கள் மற்றும் ஒரு மூத்த சகோதரி இருக்காங்க. உமரினுடைய தந்தை நபி பட் அங்கு இருக்கக்கூடிய அரசு பள்ளியில ஆசிரியராக பணியாற்றி வந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு தான் பணியில் இருந்து ஓய்வு பெற்றதாகவும் சொல்லப்படுது. உமர் நபி ஸ்ரீநகர்ல இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரியில மருத்துவ படிப்பை முடிச்சுட்டு அனந்த்நாக்கில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரியில பணி புரிந்துட்டு வந்தாரு. அதன் பிறகு டெல்லிக்கு இடம்பெயர்ந்த உமர் நபி பரிதாபாத்தில் இருக்கக்கூடிய அல் பலாக் என்ற தனியார் மருத்துவமனையில பணி புரிஞ்சிட்டு வராரு. உமர் நபியும் பயங்கரவாத செயலில் தொடர்புடையதாக அண்மையில கைது செய்யப்பட்ட மருத்துவர் அதில் அகமதுவும் நெருங்கிய கூட்டாளிகள் அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. பரிதாபாத்துல வெடிமருந்துகள் பதுக்கி வைத்திருந்த வழக்குல கைது செய்யப்பட்ட மருத்துவர் முஜாமில் சாக்கிலுடன் உமர் நபி தொடர்பில் இருந்ததும் கண்டுபிடிக்கப்படுது. அல் பலாக் மருத்துவமனையில முஜாமில் ஷக்கீலும் உமர் நபியும் பணியாற்றி வந்திருக்காங்க. இருவருமே டெலிகிராம் சேனல்ல பயங்கரவாதம் பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து வந்ததாகவும் பயங்கரவாத அமைப்புகள் போன்று பரிதாபாத் மாடல் அப்படிங்கிற பெயர்ல செயல்பட்டுட்டு வந்ததாகவும் காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்படுது. உமர் நபி, Adeel Ahmed Rather, முஜாமில் ஷகில் இந்த மூணு பேருமே அனந்த்நாக் அரசு மருத்துவக் கல்லூரியில டாக்டர்களாக பணியாற்றிட்டு இருக்காங்க. முஜாமில் ஷகீர் கைதானதை தொடர்ந்து மருத்துவர் உமர் நபியை காவல்துறையினர் தேடிட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் உமர் நபி தற்கொலைப்படை தாக்குதலை நடத்தியதாகவும் சந்தேகிக்கப்படுது. அதனைத் தொடர்ந்து உமர் நபியினுடைய தாய் மற்றும் அவருடைய சகோதரர்கள் ஜாகூர் மற்றும் ஆஷிக் நபியிடம் புல்வாமா காவல்துறையினர் விசாரணை நடத்திட்டு வராங்க. கடந்த வெள்ளிக்கிழமை அன்று நூலகத்துல இருப்பதால அடிக்கடி செல்போன்ல அழைத்து தொந்தரவு செய்ய வேண்டாம் அப்படின்னு தன்னுடைய தாயாரிடம் உமர் நபி சொல்லியதாகவும் சொல்லப்படுது. டெல்லியில கார் வெடிப்பு சம்பவத்துக்கு முன்பாக செங்கோட்டை பார்க்கிங்ல உமர் நபி என்ன செய்தார் என்று நடத்தப்பட்ட சோதனையில அன்னைக்கு பகல் மூன்று பத்தொன்பது முதல் ஆறு இருபத்தி இரண்டு வரைக்கும் காரை செங்கோட்டை பார்க்கிங் பகுதியில உமர் நபி நிறுத்தியிருக்காரு. அந்த மூன்று மணி நேரத்துல உமர் நபி யாரையாவது சந்தித்தாரா இல்ல உளவு பார்த்தாரா, அந்த நேரத்துல உமர் நபியை யாரேனும் தொடர்பு கொண்டு தகவல் ஏதாவது பரிமாறினாங்களா என்று காவல்துறை விசாரணை நடத்த தொடங்கியிருக்காங்க. டெல்லியில கார் வெடிப்பு சம்பவத்துக்கு காரணமானதாக கூறப்படும் டாக்டர் உமரின் உடல் பாகங்கள் சிதறி அடையாளம் காண முடியாத அளவுக்கு சிதைந்து போயிருக்கு. அது முகமது உமரின் உடல் பாகங்கள் என்று கருதப்படுது. இதனால டிஎன்ஏ பரிசோதனை மேற்கொள்ளப்பட இருக்கு. அந்த உடல் பாகங்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய டிஎன்ஏவை முகமது உமரின் குடும்பத்தினரின் டிஎன்ஏ உடன் பொருத்தி பார்க்கப்படும். இரண்டுமே ஒன்றாக இருக்கும் பட்சத்துல கார் வெடிப்பை நிகழ்த்தியது முகமது உமர் தான் அப்படிங்கிறது உறுதி செய்யப்படும். ஏற்கனவே உமரினுடைய தாயார் சமீமா பேகம் மற்றும் இரண்டு சகோதரர்களையும் போலீசார் கைது செய்திருக்காங்க. வெடி விபத்துல இறந்த உமரை அடையாளம் காணும் வகையில சமீமா பேகத்துக்கும் டிஎன்ஏ பரிசோதனை நடத்த போலீசார் முடிவு செய்திருக்காங்க.
இதற்காக அவங்க மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. மேலும் டாக்டர் உமரின் தந்தை குலாம் நபி பாத் என்பவரையும் போலீசார் கைது செய்திருக்காங்க. அவருக்கும் டிஎன்ஏ பரிசோதனை நடக்குது. மேலும் உமருடன் பணியாற்றிய மூன்று டாக்டர்களும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்காங்க. இந்த கார் வெடிப்பு சம்பவத்துல டூ வீலர்கள், கார்கள், மின்சார வாகனம்னு சொல்லிட்டு பதிமூன்று வாகனங்கள் எரிந்திருக்கு. இந்த சம்பவத்திற்கு உள்ளான கார் பல கை மாறி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதன்படி வெடித்த காரினுடைய முன்னாள் உரிமையாளர் முகமது சல்மான். இவர் டெல்லியில உள்ள ஓக்லா பகுதியைச் சேர்ந்த தேவேந்தர் அப்படிங்கிறவர்கிட்ட அந்த காரை ஒன்றரை வருடத்திற்கு முன்பு விற்பனை செய்திருக்காரு. அந்த காரின் தற்போதைய உரிமையாளர் ஜம்மு காஷ்மீரின் புல்வாமா அருகே இருக்கக்கூடிய ஷம்புரா கிராமத்தைச் சேர்ந்த தாரிக் அப்படிங்கிறது காவல்துறையினரின் விசாரணையில தெரிய வந்திருக்கு. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் இந்த கார் நான்கு முறை முறைகேடாக விற்பனை செய்யப்பட்டிருக்கு. நான்கு முறையும் முறைப்படியாக பெயர் மாற்றம் செய்யப்படல. கடைசியாக தாரிக்கிற்கு பரிதாபாத்தில் இருக்கக்கூடிய கார் விற்பனையாளர் மூலம் விற்கப்பட்டிருக்கு. புல்வாமாவை சேர்ந்த தாரிக் என்பவரிடமிருந்துதான் உமர் இந்த காரை வாங்கியிருக்காரு. சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில காரை ஓட்டி வந்த உமரை அதிகாரிகள் அடையாளம் கண்டறிஞ்சிருக்காங்க. இருந்தாலும் டிஎன்ஏ பரிசோதனை அடிப்படையிலேயே காரில் தற்கொலைப்படை தாக்குதலை நடத்தியது உமர்தான் என்பதை உறுதி செய்ய முடியும் என்று காவல்துறையினர் கூறியிருக்காங்க. இந்த தாக்குதல் சம்பவம் பற்றியும் ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய மருத்துவர்களே இத்தனை உயிரை எடுக்க காரணமாகியிருக்கின்றனர். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. கண்டிப்பாக Nigazhmathi சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும்.